மார்கழி மாதம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். மார்கழி மாதத்தில் பின்பற்ற வேண்டிய பல விஷயங்களில் முதலாவதாக செய்ய வேண்டியது பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றுவது. இந்த மாதம் முழுவதும் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றும் போது நீங்கள் எதை நினைத்து ஏற்றுகிறீர்களோ அது நிச்சயம் நடக்கும் என்பது ஐதீகம். காலையில் 5:30 மணிக்குள்ளாக விளக்கேற்றி விட வேண்டும். ஆகையால் அதிகாலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். பலரும் இதை காலையில் எழுந்து செய்ய முடியாது என்று இரவு உறங்கும் முன் வாசலில் கோலம் போடுவார்கள். ஆனால் அப்படி செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதன் பிறகு நிலைவாசலில் 2 அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்கள். அதன் பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வீட்டில் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். இந்த நேரத்தில் முடிந்தால் ஏதேனும் நெய்வேத்தியம் செய்யுங்கள். இல்லை என்றால் ஒரு டம்ளர் பாலை நெய்வேத்தியமாக வையுங்கள். அதன் பிறகு பூஜை அறையில் அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்கள், நிச்சயம் கிடைக்கும். அடுத்த வருடம் மார்கழி மாதத்திற்குள் உங்களுடைய இந்த நிலை மாறி சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்து இந்த மார்கழி மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான வழிபாடு தனுர் பூஜை. மார்கழி மாதத்திற்கு தனுர் என்று பெயரும் உண்டு. இந்த மாதத்தில் அனைத்து ஆலயங்களிலும் காலையில் தனுர் பூஜை செய்வார்கள். அதில் ஒரு நாளாவது நீங்கள் பூஜை செய்யுங்கள். இதை செய்ய முடியாதவர்கள் பூஜைக்கு அபிஷேக பொருளில் பால் மட்டுமாவது வாங்கி கொடுங்கள். இந்த ஒரு பூஜையை செய்தால் வருடம் முழுவதும் இறைவனை நீங்கள் வழிபட்ட பலனை பெறலாம். வாய்ப்புள்ளவர்கள் நிச்சயமாக இந்த தனுர் பூஜையை செய்யுங்கள். முடியாதவர்கள் அபிஷேகத்திற்கு ஏதேனும் பொருளை வாங்கி கொடுங்கள். அடுத்து நம்முடைய சந்ததியை வறுமையில்லாமல் வாழக்கூடியது அன்னதானம். இந்த மாதத்தில் ஏதேனும் ஒரு நாளாவது அன்னதானம் செய்தால் நம்முடைய சந்ததி முழுவதும் வறுமை இல்லாமல் வாழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி செய்ய முடியாதவர்கள் வீட்டில் கொஞ்சமாக பொங்கல், சுண்டல் என ஏதாவது செய்து மார்கழி மாதத்தில் காலையில் ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதுவும் அன்னதானம் செய்த பலனை தரும். தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் உகந்த மாதமான இந்த மார்கழி மாதத்தில் இதுபோல வழிபாடு செய்து நாமும் நம்முடைய செல்வ நிலையை உயர்த்தி கொண்டு நல்ல முறையில் வாழ வழி தேடிக் கொள்ளலாம். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை. மார்கழி மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்காவிட்டாலும் திருமணத்திற்கு வரன் பார்ப்பது, ஜாதகம் பரிமாற்றம் செய்வது, கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்வது என இது போன்ற சுபகாரியங்களை செய்யலாம். புதிய நிலம், வீடு, மனை வாங்க முன்பணம் கொடுப்பது என இது போன்ற நல்ல விஷயங்களை செய்யலாம். முக்கியமாக அதிகாலையிலேயே எழுந்து அரிசி மாவினால் வீட்டின் முன் கோலம் போட வேண்டும். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை. மார்கழி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது. அதேபோல் மார்கழி மாதத்தில் புதுமனை குடிபுகுதல், வாடகை அல்லது ஒத்திகைக்கு வீடு மாறுதல், புதிய அலுவலக கட்டடத்திற்கு மாறுதல் போன்றவை செய்யக்கூடாது.
திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல் செய்யக்கூடாது. அதேபோல் புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகனப்பதிவு செய்தல் மற்றும் வாங்குதல் கூடாது.